Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி ஆடிப்பெருக்கு என்று அழைக்கப்படும். ஆடிப்பெருக்கு ஸ்பெஷலாக காப்பரிசியை இப்படி நாம் செஞ்சு பார்க்கணும். இந்த காப்பரிசியை இப்படி நாம் செஞ்சு அது நாலு பேருக்கு கொடுக்கும்போது ஆடிப்பெருக்குடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஆடிப்பெருக்கன்னைக்கு காப்பரிசி எப்படி ரெடி பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக பண்டிகை என்றாலே உணவு தான் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக தீபாவளி என்றால் நிறைய பலகாரங்கள் செய்வோம். தீபாவளி வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னரே நம்மளுடைய வீட்டில் என்ன பலகாரம் செய்ய போகிறோம் என்று மாற்றி மாற்றி கேட்டுக்கொள்வோம். அதுபோல் புதிது புதிதாக பலகாரம் செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அதுபோல் நாளை நாள் தினம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பதினெட்டாம் தேதி வருது. ஆடி பதினெட்டுங்கிறது ஆடிப்பெருக்கு என்று அழைக்கப்படுது. ஆடிப்பெருக்கு அன்றைய தினம் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருப்பீங்க. அதனால தான் இன்றைய வீடியோவில் நாளை நாள் நாம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய காப்பரிசி செய்வது எப்படி என்பதை சொல்ல போகிறேன். ஸோ இந்த காப்பரிசி ரெடி பண்ணுறதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி காப்பரிசியை ரெடி பண்ணி அதை தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து வழிபாடு செய்து நாலு பேருக்கு நாலு நாள் தானமாக கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் விதி நிச்சயமாக மாறும். சரி வாங்க, காப்பரிசி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். காப்பரிசி செய்ய தேவையான பொருட்கள் இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி ஒரு கப்பு, நெய் ஒரு தேக்கரண்டி, தேங்காய் கீறியது ஒரு கப்பு, வெல்லம் ஒரு கப்பு, கருப்பு எள்ளு ரெண்டு தேக்கரண்டி, பொட்டுக்கடலை ரெண்டு தேக்கரண்டி. இதெல்லாம் நமக்கு காப்பரிசி தேவை பொருட்கள், அதாவது காப்பரிசி செய்ய தேவையான பொருட்கள். இந்த பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி தான் நாம் காப்பரிசி ரெடி பண்ணணும். அதை தான் நாம் சாப்பிட்ணும், அதை தான் நாலு பேருக்கு தானம் கொடுக்கணும். சரி வாங்க, காப்பரிசி எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளரில் பச்சரிசி எடுத்து கழுவிடுங்க. கழுவினதுக்கு பின்னாடி தண்ணீர் ஊற்றி ஒரு மணி நேரம் அந்த பச்சரிசியை ஊற வைத்திருங்க. அரிசி எந்த அளவிற்கு ஊறுகிறதோ அந்த அளவிற்கு சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்கும். அரிசியை அந்த நாளை நல்லா ஊற வைங்க. அரிசி ஊறிய பிறகு தண்ணீரை வடிகட்டி கொள்ளுங்க. பிறகு அந்த அரிசியை ஒரு தாம்பலத்தில் காட்டன் துணியை வைத்து வடிகட்டிக்குங்க. வடிகட்டின அரிசியை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காய வைத்துருங்க. அப்புறம் அடுத்து அடுப்பில் கடா வைத்து ஒரு தேக்கரண்டி நெய் ஊற்றி கொள்ளுங்க.
அதில் ஒரு கப் சேர்த்து வதக்கி தனியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேங்காயை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பின் அதிலேயே ரெண்டு எள் ரெண்டு தேக்கரண்டி சேர்த்து அதனையும் வதக்கி கொள்ளுங்க. அடுத்து எந்த டம்ளரில் அரிசி எடுத்துருக்கீங்களோ அதே டம்ளரில் வெல்லம் எடுத்துக்கொள்ளுங்க. அதனை கடாயில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி பாகுவாக காய்த்து கொள்ளுங்க. பிறகு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் காய வைத்த பச்சரிசி, ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, வறுத்த எள் மற்றும் தேங்காய், ரெண்டு ஏலக்காய் நச்சுன்னு எடுத்ததை எல்லாமே சேர்த்து மிக்ஸ் செய்து கொள்ளுங்க. அதோடு வெள்ளை பாகுவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் செய்து கொள்ளுங்க. அரிசியானது உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, காப்பரிசி ரெடி ஆயிருச்சு. ரெடியான இந்த காப்பரிசியை தெய்வ படங்களுக்கு முன்னாடி வைத்து படைங்க. அதாவது பிள்ளையாரோ தண்ணீரோ நீங்கள் நிற சொம்பு வைத்து அதுக்கு வந்து படைங்க. படைத்ததுக்கு பின்னாடி அந்த காப்பரிசியை நீங்களும் சாப்பிடுங்க. மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரசாதமாக கொடுங்க. ஆடி பெருக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக பண்ண வேண்டிய விஷயம் இந்த விஷயம். ஸோ இந்த விஷயம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிங்க. ஸோ பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணி பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் ஆடி பதினெட்டுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணேன். அதாவது ஆடி பெருக்குக்கு கண்டிப்பாக நாம் பண்ண வேண்டிய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக இந்த ஆடி பெருக்கு பிறந்த நாளில் என்ன சமைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் சமைக்கும்போது இந்த தவறுகளை மட்டும் செய்திடுறீங்க. இந்த தவறுகளை ஆடி பெருக்கன்னைக்கு செய்யறது ரொம்ப பாவம். அதனால் என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணுறேன். என்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆடி பதினெட்டு பெருக்கு விழா காலம் காலகாலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு விழா. ஆடிப்பெருக்கு தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய விழா. இந்த நேரத்தில் விரதத்திற்காக சமையல் செய்யக்கூடிய பெண்கள் சில தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கு நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். காப்பரிசி ரெடி பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஆடிப்பெருக்கு நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணணும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆடி பதினெட்டாம் நாளில் பெருகி வரக்கூடிய புது வெள்ளத்தை வணங்கினால் பயிர்கள் செழிக்கும், விவசாயத்திற்கு தேவையான நீர்வளம் குறைவின்றி கிடைக்கும் என்பது உண்மை. அதனாலேயே விவசாய பெருமக்களோடு கூடி பலதரப்பு மக்களும் பொன்னிறத்தில் தவழ்ந்து வரக்கூடிய காவேரியை வணங்குறாங்க. காவேரி ஆற்றின் பெருமையை பலரும் புகழ்ந்து பாடி வராங்க. அத்தனை பெரும் பழமையும் சிறப்பு வாய்ந்த காவேரி அன்னையை வரவேற்கக்கூடிய விதத்தில் கொண்டாடுவது தான் ஆடி பெருக்கு. ஸோ ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினெட்டாம் நாள் பெருக்கு என்பது கிழமை திதி நட்சத்திரம் என்றவாறு இல்லாத நாட்களில் எண்ணிக்கை தான் வந்து ரொம்ப சிறப்பு. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் எல்லா ஊர் மக்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காவேரி ஆற்றங்கரையில் பொங்கி வரக்கூடிய காவேரி அன்னையை வரவேற்று கொண்டாடி வருவாங்க.
தென்மேற்கு பருவமழை தொடங்கி புது புனலாய் பொங்கி வரக்கூடிய காவேரி தாயை தெய்வமாக வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து கருதப்படுது. மேலும் ஆடிப்பெருக்கு என்பது விவசாய தழைக்க வேண்டி நடைபெறக்கூடிய விழாவாகும். அதனால் ஆடிப்பெருக்கிற்கு முன்பாக நவ தானியங்களை மண்ணில் பரப்பி விளைய விட்டு பயிர்கள் வளர்ந்ததை ஒரு சட்டியில் கொண்டு வந்து காவிரி ஆற்றின் படித்துறையில் வைத்து பூஜித்து கும்மி அடித்து பாடி குளவையிட்டு பின் ஆற்றில் கலக்க விடுவாங்க. இதில் செல்லக்கூடிய முளைப்பயிர்கள் ஏதேனும் நிலப்பகுதியில் நன்கு செழித்து வளரும். இதன் மூலம் பயிர்கள் வெவ்வேறு நிலப்பகுதிகளில் சிறப்பாக வளர்ச்சி பெறும் என்பது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யப்படுது. நதியை வழிபடுவது பன்னெண்டு காலமாக இருந்து வரக்கூடிய வழக்கம். நமது தமிழகத்தில் குறிப்பாக ஆடிப்பெருக்கு எனக்கூடிய பதினெட்டாம் நாள் பெருக்கு அன்று நதிகள் கரைபுரண்டு ஓடும். அந்த நாளில் புதுவெள்ளம் ஓடும் காவேரி அன்னையை நம்ம வணங்கும் போது பெண்களுக்கு நல்ல ஒரு இது வந்து அமையும். பெண்கள் நல்ல கணவனையும் கணவன் நலத்தை காப்பாள் என்று வணங்குறதுக்காக இந்த வணக்கம் வந்து இருக்கிறது. இதற்காக ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் படித்துறை தோறும் புத்தாடை அணிந்து பொங்கி வரக்கூடிய அன்னையை காவேரி வணங்கி அவங்கள அலங்கரிக்கக்கூடிய பொருட்களை சமர்ப்பிக்கிறாங்க. ஆடிப்பெருக்கு பூஜையில் காதோல கருகமணி, காப்பரிசி மிக முக்கியமானது. மேலும் நைவேத்தியமாக சித்திர அன்னங்கள் மற்றும் புது மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் போன்றவை பூஜை பொருட்களாக இருக்கு. காவேரி ஆற்றின் படித்துறைகளில் பெண்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி மேற்சொன்ன பொருட்கள் நைவேத்தியம் போன்றவை வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜை செய்வாங்க. பூஜையில் வைத்த புதி தாலி கைத்த சுமங்கலிகள் கழுத்தில் அணிந்து கொள்வாங்க. ஆண்கள் வலது கரத்தில் கட்டி கொள்வாங்க. கன்னி பெண்கள் காவேரி எண்ணெய் வேண்டி மஞ்சள் கயிறு அணிவது இந்த நாள் அன்னைக்கு வழக்கம். அதே போல் கர்நாடகாவிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய காவேரி தாயை தமிழகத்தில் புகக்கூடிய ஒகேனக்கல் பகுதியிலிருந்து ஆடிப்பெருக்கு விழா தொடங்குகிறது. சிறப்புமிக பவானி சங்கமம் எனும் மூன்று நதிகள் கூடக்கூடிய இடத்துல லட்சக்கணக்கான மக்கள்கள் ஆடிப்பெருக்கு அன்று கூடுவாங்க. பவானி சங்கமத்தில் சங்கமேஸ்வரர் கோயிலில் காலை அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பின் பெண்கள் மற்றும் குடும்பத்தினர் காவேரி அன்னை பூஜித்து பூக்கள் மற்றும் குங்குமம் போன்றவற்றை ஓடக்கூடிய வெள்ளத்தில் போட்டு வணங்குவாங்க. சிலர் வாழை மட்டையில் விளக்கேற்றி நதிகளில் கூட விடுவாங்க. ஆடி பதினெட்டு பெண்களுடைய நல்வாழ்வை, விவசாய பெருவாழ்வை வளர்க்கக்கூடிய திருநாளாய் கொண்டாடப்படுது. பெண்கள் இந்த நாளில் மங்களகரமான உடை அணிந்து பூவும் பொட்டும் வைத்து அம்மனை வழிபட வேண்டும். திருமண புடவையை அணிய வேண்டும். மஞ்சள் பூசி வளையல் போட்டு பூஜை செய்தால் அம்மனுடைய முழுமையான பலன் உண்டாகும். மறந்தும் கூட கருப்பு நிற ஆடைகளை அணிந்து விடக்கூடாது. அதே போல் தெய்வங்கள் வீடுகளில் வாசம் செய்யும் போது வீட்டின் நல்ல வாசம் வீச வேண்டும். இந்த நல்ல நாளில் சுவையான இனிப்பு உணவுகளை சமைத்து சாப்பிட வேண்டும். கசப்பான சுவை கொண்ட உணவு சமைப்பதை தவிர்க்க வேண்டும். வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் இந்த நாளில் வெண்ணெய் நெய் உருகுவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக செவ்வாய் வெள்ளி நாட்களில் வெண்ணெய் நெய் போன்றவற்றை உருக்காமல் இருக்கிறது நல்லது. அதே போல் ஆடிப்பெருக்கு நாளில் வெண்ணெய் உருக்குவதை தவிர்க்கிறது நல்லது.
ஸோ ஆடிப்பெருக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து நாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஆடிப்பெருக்குக்கு என்ன சமைக்கணும் எப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஆடிப்பெருக்கு எந்த அளவுக்கு முக்கியமான பெருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப காப்பரிசி ரெடி பண்ணி அன்னையை வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்குக்கு காப்பரிசி ரெடி பண்ணுறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் ஆடி பதினெட்டுக்கு காப்பரிசி ரெடி பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு காப்பரிசி ரெடி பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.